ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் அம்ரித் ரயில் நிலையங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை திறந்து வைக்க உள்ள நிலையில் அம்ரித் திட்டத்தின் கீழ் திருவண்ணாமலை ரயில் நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள பணிகள் குறித்து நம்மிடையே விளக்குகிறார் திருச்சி ரயில்வே கோட்ட முதுநிலை இயந்திரவியல் கோட்ட பொறியாளர் திரு கிளமன் பர்னபாஸ். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நாடு முழுவதும் 103 அம்ரித் ரயில் நிலையங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை திறந்து வைக்க இருக்கிறாரு. தமிழகத்துல இதுல 9 ரயில் நிலையங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அம்ரித் ரயில் நிலையம் அப்படின்னா என்ன, அதன் சிறப்புகள் பற்றி சொல்லுங்க சார்.
இந்தியாவுல இருக்கிற 1300 ரயில்வே நிலையங்களை வந்து அம்ரித் பாரத் ஸ்டேஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லி அதன் அடிப்படையில இந்த ஸ்டேஷன்ஸை வந்து முழுவதுமாக புனரமைக்கிறாங்க. பல்வேறு விதமான பயணிகளுக்கான சிறப்பு வசதிகள், குறிப்பாக மாற்றுத்திறனாளிக்கான சிறப்பு வசதிகள், பயணிகளுக்கு தேவையான முக்கியமான அத்தியாவசிய தேவைகள், அது மாத்திரம் இல்லாம இன்னைக்கு இருக்கிற நம்முடைய வளர்ந்திருக்கிற தொழில்நுட்ப காலத்துல நம்முடைய பயணிகளுக்கு தேவையான அனைத்து முக்கியமான வசதிகள், இதோடு கூட அந்தந்த ஊர்களில் இருக்கிற சிறப்பு தன்மை அதோடைய வெளி கொண்டு விதமாக அந்த குறிப்பிட்ட ரயில் நிலையத்தை முழுவதுமாக புனரமைத்து சீரமைத்து மிக சிறப்பாக அதை பயணிகளுக்கு ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதம் மாற்றக்கூடிய திட்டம் தான் இந்த அம்ரித் பாரத் ஸ்டேஷன் ஸ்கீம்.
ஒரு ரயில் நிலையம் எந்த வகையில எல்லா வசதிகளோடையும் மேம்படுத்தப்படும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா வந்து அம்ரித் பாரத் திட்டத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். இப்போ திருவண்ணாமலை ரயில் நிலையம் அம்ரித் பாரத் ஸ்டேஷனா தரம் உயர்த்தப்பட்டிருக்கு, அதை பத்தி சொல்லுங்க. எவ்வளவு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டிருக்கு?
திருவண்ணாமலை ரயில்வே ஸ்டேஷன் வந்து சுமார் 8.27 கோடி ரூபாய் மதிப்புல வந்து முழுவதுமாக புனரமைக்கப்பட்டிருக்குது. அதற்கான ஒரு சில முக்கியமான காரியங்கள் சொல்ல விரும்புகிறேன். இந்தியாவில் இருக்க பல்வேறு இடங்களிலிருந்து பயணிகள் இங்க வராங்க. முந்தி வருடத்துக்கு ஒரு முறை வருவாங்க, பின்பாக மாதத்துக்கு ஒரு முறை, இப்ப வாரத்துக்கு ஒரு முறை, இன்னைக்கு அனுதினமும் வந்து இந்தியா ஃபுல்லா பயணிகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த பயணிகளுக்கு வசதியாக முதலாவது வந்து ஒரு ஃபெஸ்டிவல் மொபிலைசேஷன் ஹால்னு சொல்லி கட்டியிருக்காங்க. திருவிழாக்கள் நேரத்துல பயணிகள் வந்து அவங்களுடைய சௌகரியத்துக்காக ஆயத்தம் பண்ணுவதற்கு ஒரு அருமையான ஒரு புதிய ஒரு ஹாலை முதலாவது பிளாட்ஃபார்ம்லயே அவங்க கட்டியிருக்காங்க. அதுல வந்து தனித்தனி வசதிகள், ஆண்களுக்கு தனியா, பெண்களுக்கு தனியா, மாற்றுத்திறனாளி தனியா அவங்க பயன்படுத்தக்கூடிய வசதி, அதை அவங்க ஆயத்தம் பண்ணி தொடர்ந்து அவங்க திருவண்ணாமலைக்குள்ள சென்று அவங்களுடைய பல்வேறு தரிசனம் அல்லது அவங்க செய்ய வேண்டிய பல்வேறுமான காரியங்களை முடித்துவிட்டு திரும்பி வர்றதுக்கு செய்திருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம இந்த திருவண்ணாமலை ஸ்டேஷன்ல அதிகமான பயணிகள் வருவதனால அந்த நடைமேடையில் இருக்க மேற்கூரைகள் முன்னாடி வந்து 4 4 இருந்தது, இப்பொழுது 13 ஆக்கியிருக்கிறாங்க. பயணிகள் அமர்வதற்கான வசதிகள் வந்து முன்னாடி வந்து 15 பெஞ்சு தான் இருந்தது, இப்பொழுது வந்து 30 ஆகிட்டாங்க. அது மாத்திரம் இல்லாம அங்கங்க அந்த தூணை சுற்றிலும் வந்து கிரானைட், அது நல்ல ஒரு அருமையான ஒரு அமைப்பு. அந்த தூணை சுற்றி கிரானைட் போட்டா நம்ம மக்கள் அழகாக உட்கார்ந்துருப்பாங்க. கிட்டத்தட்ட 300 பேர் ஸ்டேஷன்ல ஒரு சமயத்துல உட்காரக்கூடிய அளவுக்கு உருவாக்கி இருக்காங்க. இதற்கு முன்பாக ஒரே ஒரு ஸ்டால் தான் இருந்தது, இப்பொழுது 3 ஸ்டால்ஸ் உருவாக்கி இருக்காங்க. குறிப்பாக குழந்தைகளுக்காக, வயதானவர்களுக்காக, அதோடு கூட இளைஞர்களுக்கும் மற்ற பெரும்பாலானவங்களுக்கும் மல்டி பர்பஸ் ஸ்டால் ஒன்று உருவாக்கி இருக்காங்க. எல்லா காரியங்களும் நம்ம வாங்கக்கூடிய அளவுக்கு வைத்திருக்கிறாங்க. தொழில்நுட்ப வளர்ச்சியின் முன்னிட்டு ட்ரெயின்ஸ் வந்து நிற்கும் பொழுது எந்த கோச் எங்க இருக்குன்னு சொல்லி அதை கண்டுபிடிப்பதற்காக LED display, coach indication board இப்பொழுது கொடுத்திருக்காங்க. ரிட்டைனிங் ரூமை புதுப்பிச்சிருக்காங்க. டார்மெட்ரி, பலர் தூங்கக்கூடிய ஒரு அறை முன்பதாக 8 தான் இருந்திருக்கிறது. அதை இப்பொழுது வந்து 16 பேர் தங்கக்கூடிய அளவுக்கு முழுவதுமாக புதுப்பித்திருக்கிறாங்க. பயண சீட்டு வழங்கும் இடத்தை முழுவதுமாக ஒரு மாடர்ன் லுக் கொண்டு வச்சிருக்காங்க. திருவண்ணாமலையுடைய மிக சிறப்பான அந்த அர்த்தநாரீஸ்வரர் அந்த மலை ஸ்டேஷன்ல 2 இடங்கள்ல சுவர் ஓவியத்தை மிக தத்ரூபமாக செய்து முடித்திருக்காங்க. இதோடு கூட இப்பொழுது 2 பெரிய வாயில்களை உருவாக்கியிருக்காங்க. அந்த 2 பெரிய என்ட்ரன்ஸ்லயும் என்ட்ரி எக்ஸிட் ஆக மிக அதிகமான பயணிகள் வந்தாலும் அவங்க உள்ளே வந்து செல்வதற்கான அற்புதமான ஒரு வசதி செய்திருக்காங்க. அந்த 2 நுழைவாயிலுக்கும் மேல திருவண்ணாமலை கோயில் கோபுர அமைப்பை உருவாக்கியிருக்காங்க. பிளாட்ஃபார்ம் இது வந்து இன்னைக்கு பயணிகள் அதிகமாக பயன்படுத்துறாங்க. கிட்டத்தட்ட 9500 சதுர மீட்டர் பரப்பளவிற்கு கிரானைட் போட்டு மிக அருமையாக செய்து வருகிறாங்க. சிறுவர்களும் சரி, இளைஞர்களும் சரி, ஈவன் முதிர்ந்தவர்களும் சரி, செல்ஃபி எடுக்கிறது இப்பொழுது நல்ல ஒரு தன்மை. அதை முன்னிட்டு I love Tiruvannamalai என்று சொல்லி ஒரு செல்ஃபி பாயிண்ட் உருவாக்கி அது ஒரு பூங்காவில் நடுவே அதை அமைத்திருக்கிறாங்க. இதோடு கூட பயணிகள் தங்களுடைய வாகனங்கள் இதை வைப்பதற்கு கூரையோடு கூட பார்க்கிங் லாட் இதை உருவாக்கியிருக்கிறார்கள். இந்த பணியில திருவண்ணாமலை செய்யப்பட்டிருக்கிற முக்கியமான பயணிகளுக்கான சிறப்பு வசதிகளாகும்.
அதாவது நீங்க குறிப்பிடும்போது பார்த்தா ஒரு பெரிய லிஸ்ட் அப்படின்னு கூட சொல்லலாம்னு நினைக்கிறேன் சார். அவ்வளோ பணிகள் வந்து இந்த அம்ரித் திட்டத்தின் கீழே வந்து செயல்படுத்தப்பட்டிருக்கு திருவண்ணாமலை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சந்தோஷமான, மக்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்க குறிப்பிடும்போது வந்து சொன்னீங்க, அந்த பகுதியோட கலை கலாச்சாரத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கக்கூடிய வகையில வந்து அந்த ஸ்டேஷன்ஸ் வந்து தரம் உயர்த்தப்படுது அப்படின்னு. அப்போ திருவண்ணாமலையில அந்த கோயில் இருக்கிறதுனால அந்த முகப்பு போன்ற வடிவம் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாமா சார்?
ஆமா, அந்த அந்த ஊர்கள்ல இருக்கிற சிறப்பான முக்கியமான அந்த ஒரு கலாச்சாரத்தினுடைய அமைப்பை வந்து அந்த ஸ்டேஷன், ஏன்னா வெளியிலிருந்து வருகிற பயணிகள் வந்து முதலாவது ஸ்டேஷன்ல வரும் பொழுதே அவர்களுக்கு அந்த ஊர்ல இருக்கிற முக்கியமான ஒரு கலாச்சார அமைப்பு, கோயில் அல்லது அதனுடைய முக்கியமான ஒரு சிறப்பு அம்சத்தை வெளிக்காட்டுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை வந்து இந்த ஸ்டேஷன்ஸ்ல உருவாக்கியிருக்காங்க.
இன்னொரு விஷயமும் நீங்க பேசும்போது குறிப்பிட்டீங்க, ஸ்டால்ஸ் வந்து இப்போ நிறையவே அமைச்சிருக்காங்க, 3 ஸ்டால்ஸ் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாகவே வந்து ரயில்வேல வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஸ்டேஷன் ஒன் ப்ராடக்ட் திட்டம் வந்து ஏற்கனவே வந்து செயல்பாட்டுல இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். அது மாதிரியான ஒரு ஸ்டால் வந்து அவங்க அமைக்கப்பட்டிருக்கா திருவண்ணாமலையில?
அந்த வகையான ஸ்டால் வந்து ஏற்கனவே அமைக்கப்பட்டிருக்கிறது, அதுவும் இங்க இருக்கிறது. அது இல்லாம பயணிகளுடைய பயன்பாட்டுக்காக பல்வேறு தேவைகள், உணவு தேவைகள், குறிப்பாக சிறு குழந்தைகளுக்கு பால் மற்றும் பால் வகை உணவுகள், அது மாத்திரம் இல்லாம திடீர்னு சொல்லி அந்த மாதிரி நம்ம பயணம் செய்து வரும் பொழுது அந்த பயணிகளுக்கு தேவையான ஒரு சில முக்கியமான உபகரணங்கள், தின்பண்டங்கள் இவை எல்லாமே சேர்ந்து அவங்க வைத்திருக்காங்க. இது இல்லாம ஒரு உணவகம் வந்து உருவாக்குவதற்கான ஏற்பாடுகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
நிச்சயமா சார். இப்போ நீங்க பேசும்போது குறிப்பிட்ட இன்னொரு விஷயத்தை பத்தி கேட்கலாம்னு நினைக்கிறேன். அதாவது பசுமையான சூழலை வந்து அங்க ஏற்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்துல வந்து பூங்கா கூட அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்க. குழந்தைகளுக்கான விளையாடும் இடம் கூட இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. பசுமையான சூழலை ஏற்படுத்த திருவண்ணாமலை ரயில் நிலையத்துல என்னென்ன முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு சார்?
இப்ப திருவண்ணாமலையில ஒரே ஒரு என்ட்ரன்ஸ் இருந்தது. இப்பொழுது இருவழி பாதையை மாத்திருக்காங்க. அந்த இருவழி பாதையை அமைத்திருக்காங்க. திருவண்ணாமலை மக்களும் பயன்படுத்துறாங்க. திருவண்ணாமலைக்கு வருகிறவர்களும் போகிறவர்களும் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு மிக அகலமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்படி உருவாக்கப்பட்டிருக்கும் பொழுது அது வந்து அதிகமான போக்குவரத்து வரும். அந்த போக்குவரத்து வரும் பொழுது அந்த போக்குவரத்து நெரிசலை வந்து தவிர்ப்பதற்காக நடுவுல வந்து சென்ட்ரல் மீடியன் போட்டிருக்காங்க. அந்த சென்ட்ரல் மீடியன் போடும் பொழுது வெறும் சுவரா இல்லாம அது நடுவுல வந்து நல்ல ஒரு கார்டன், ஃபிளவர் பாட்ஸ் வைத்திருக்காங்க. I love Tiruvannamalai இந்த ஒரு செல்ஃபி பாயிண்ட், அதை சுற்றிலும் அழகா பசுமையான குரோட்டன்ஸ் வைத்திருக்கிறாங்க. ஆக ஒரு இயற்கை வளம் நிறைந்த ஒரு இடமாக அதை மாற்றி அமைத்திருக்கிறார்கள். ஒருவேளை வெறும் கான்கிரீட் அல்லது சிமெண்ட் இது போன்ற காரியங்கள் இல்லாதபடிக்கு அதிகமாக மக்கள் பார்வையில பசுமை உருவாக்குவதற்காக இன்னும் ஒரு சில முக்கியமான இடங்கள்ல வந்து பேவர் பிளாக்ஸ் பயன்படுத்திருக்காங்க. மலையிலிருந்து வருகிற நீர் வந்து அது நேராக பூமிக்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்கள் உருவாக்கியிருக்காங்க. அதிகமான லைட்ஸ் வசதிகள் உருவாக்கியிருக்காங்க. ஸ்டேஷன்ஸ்னாலே நம்ம அந்த காலத்துல வந்து கொஞ்சம் இருட்டா தான் இருக்கும். அப்படி இல்லாதபடிக்கு இந்த ஸ்டேஷனுடைய முகப்பிலும் சரி, வெளியிலிருந்து பார்க்கும்போது அந்த ஸ்டேஷனுக்கான ஒரு பிரம்மாண்டமான ஒரு தோற்றம், ரயில் நிலையத்துக்குள்ளாக செல்லும் பொழுது பல்வேறு இடங்களிலும் நல்ல ஒரு ஒளி அமைப்பு கொடுத்திருக்காங்க. இந்த ஒளி அமைப்பு எல்லாமே இப்பொழுது நம்ம பயன்படுத்தி கொண்டிருக்கிற LED lights, இது வந்து எனர்ஜி எஃபிஷியன்ட், அதாவது மிக குறைவான மின் சக்தியை பயன்படுத்தும். அது மிக நல்ல ஒரு ஒளி பிரகாசத்தை அந்த அந்த இடங்களுக்கு கொடுக்கும். ஆக சுற்றுச்சூழல் காரியங்களை கருத்திலே கொண்டு இந்த ஸ்டேஷன்ல எல்லா காரியமும் செய்யப்பட்டிருக்கிறது.
நீங்க சொல்றதை கேட்கும் போது கொஞ்சம் பிரமிப்பா தான் இருக்கு. என்ன அப்படின்னா, பசுமையான சூழலை ஏற்படுத்துறதுக்கு மட்டும் இல்லாம மழை நீரை சேகரிக்கவும் எதிர்கால தலைமுறைக்கு தண்ணீர் வேணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தோடையும் வந்து இந்த திட்டத்துல வந்து அம்சங்கள் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமா பிரமிப்பா தான் இருக்குன்னு சொல்லணும். இன்னொன்னு வந்து மின்சார சிக்கனம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே அவசியம் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய வகையில LED பல்புகள் கூட பயன்படுத்தப்பட்டிருக்கதா சொல்றீங்க. இன்னொரு முக்கியமான அம்சம் அப்படின்னு சொல்லி சொன்னா, மாற்றுத்திறனாளிகளுக்காக நிறைய வசதிகள் வந்து இந்த அம்ரித் திட்டத்தின் கீழ் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன வசதிகள் மாற்றுத்திறனாளிகளுக்காக செய்யப்பட்டிருக்கு?
நம்முடைய இந்த ரயில் நிலையங்களுக்கு வந்து பல்வேறுபட்ட மக்கள் வர்றாங்க. அதே சமயத்துல இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகள் அதிகமாக அவங்க பயணிக்கிறாங்க. அவங்களுக்காக சிறப்பாக பெட்டிகள் வந்து ஒதுக்க செய்திருக்கோம். இதெல்லாம் நமக்கு தெரிந்ததுதான். ஆனா இந்த ரயில் நிலையங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாற்றுத்திறனாளிகள் உள்ளே வருவதற்கு, அதை ஆக்சஸ் என்று சொல்லுவோம், அல்லது அவங்க வெளியே செல்வதற்கான அந்த ஒரு சூழல் இல்லாமல் இருந்த காலம் மாறி இன்னைக்கு வந்து இந்த அம்ரித் பாரத் ஸ்டேஷன் ஸ்கீம்ல மாற்றுத்திறனாளிகளுக்கு எந்த விதமான ஒரு சங்கடமும் இல்லாம, எந்த ஒரு உதவியும் இல்லாம அவர்களாகவே ஸ்டேஷனுக்குள்ளாக வரவும், ஸ்டேஷன்ல இருக்கிற அனைத்து காரியங்களை அவர்கள் அனுபவிக்கும், நேராக ரயிலுக்கு செல்லவும், திரும்ப ரயில்ல இருந்து இறங்கி திரும்ப அவங்க வரவங்க திரும்ப செல்வதற்கான எல்லா வசதிகளும் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக இந்த ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு உயர்ந்த ஒரு மட்டத்துல இருக்கும். ஆனா இந்த மாற்றுத்திறனாளிகள் வருவதற்கு அந்த ரெண்டு நுழைவாயிலும் அருமையான ஒரு ரேம்ப் கொடுத்திருக்காங்க. அந்த ரேம்ப்ல அவங்க எளிதாக உள்ள வர முடியும். உள்ளே வந்த பின்னாக அவங்க டிக்கெட் வாங்க வேண்டியிருக்கும். அந்த டிக்கெட் கவுண்டர்ல மாற்றுத்திறனாளிகளுக்கு வசதியாக உயரம் குறைந்து எளிதாக அவர் பெற்றுக்கொள்வதற்காக தனியாக ஒரு கவுண்டர் கொடுத்திருக்காங்க. பின்பாக அந்த ஸ்டேஷனுக்கு உள்ளார செல்கிற எல்லா இடத்துலயும் அவங்களுக்கு வசதியாக அந்த ரேம்ப் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது பிளாட்ஃபார்ம்ல மாத்திரம்தான் ட்ரெயின்ஸ் வரும்னு சொல்ல முடியாது. இரண்டாவது மூன்றாவது பிளாட்ஃபார்ம்ஸ்லயும் நமக்கு ரயில்கள் வந்து செல்லும். அப்படி அவங்க இந்த மாற்றுத்திறனாளிகள் மற்ற படியேறி செல்ல முடியாதவர்களுக்கு திருவண்ணாமலை ரயில்வே ஸ்டேஷனுடைய இரண்டு முடிவு இடத்துலயும் அவங்க வந்து நல்ல ஒரு ட்ராலி பாத்து கொடுத்திருக்காங்க. நல்ல ஒரு ஸ்லோப்போட கூட அவர்கள் எளிதாக நடந்து செல்ல முடியும். அது மாத்திரம் இல்லாம கழிவறை, ஒப்பனை அறை இப்படிப்பட்ட இடங்கள் எல்லாமே வந்து அவங்க செல்வதற்கான எளிதான ஒரு ரேம்ப் கொடுத்திருக்காங்க. அவர்களுக்கென்று தனியாக கழிப்பறைகளும் கொடுத்திருக்காங்க. இது எல்லாவற்றோட சிறப்பானது வந்து தண்ணீர். தண்ணீர் எல்லாமே நம்ம ஸ்டேஷன்ஸ் எல்லாம் உயரமான இடத்துல பார்த்திருப்போம். ஆனா திருவண்ணாமலையில இப்படிப்பட்ட மாற்றுத்திறனாளிக்காக உயரம் குறைத்து அவர்கள் எளிதாக எடுக்கக்கூடிய அளவுக்கு நீர் தொட்டி அமைத்து கொடுத்திருக்காங்க.
மாற்றுத்திறனாளிகளுக்காக எண்ணற்ற வசதிகள் திருவண்ணாமலை ரயில் நிலையத்துல இப்போ மேம்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும் போது நிச்சயமா அது அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளது அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். இது தவிர இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் பிளாட்ஃபார்ம்ஸ் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு, ரயில் பெட்டிகள் பற்றிய விவரங்கள் இதெல்லாமும் கூட அங்க இடம்பெற்றிருக்கா?
பொதுவாக எல்லா ட்ரெயின்ஸும் 24 பெட்டிகள் மேக்சிமம் கொள்ள முடியும். அந்த 24 பெட்டிகளும் கொள்ளக்கூடிய அளவுக்கு பிளாட்ஃபார்ம்ஸ் உடைய நீளங்கள் எல்லாமே அமைத்து கொடுத்திருக்காங்க. அதே போல பிளாட்ஃபார்ம் உடைய உயரம், இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கிற பல்வேறு விதமான ட்ரெயின்ஸ் அதுக்கு வந்து பயணிகள் எளிதாக ஏறவும் இறங்குவதற்கான பிளாட்ஃபார்ம்ஸ் கொடுத்திருக்காங்க. அந்த பிளாட்ஃபார்ம்ஸ்ல ஏற்கனவே சொன்னது போல முந்தி இருந்த மாதிரி வெறும் சிமெண்டாக இல்லாம கிட்டத்தட்ட 9500 சதுர மீட்டர் பரப்பளவுக்கு கிரானைட் அமைத்து அதுலயும் வந்து ரயில ஒட்டி இருக்கிற அந்த பகுதியில வந்து வழுக்கி விழாமல் இருக்கிறதுக்காக நல்ல ஒரு டைல்ஸ் அமைப்பும் அவங்க போட்டு கொடுத்திருக்காங்க. இதோடு கூட ட்ரெயின்ஸ் வந்து நிற்கும் பொழுது அதுல வந்து எந்த கோச் எங்க நிற்கும், எந்த ட்ரெயின் எந்த பிளாட்ஃபார்ம் வரும் என்பதற்கான அந்த பிளாட்ஃபார்ம்ல ஒரு எல்இடி இண்டிகேஷன், ட்ரெயின் நம்பரும் இருக்கும், எந்த கோச் வருதோ அந்த கோச்சுடைய குறிப்பாக S1, S2 அல்லது B1, A1 அல்லது ஜெனரல் செகண்ட் கம்பார்ட்மெண்ட் இப்படி எல்லாமே வந்து அவங்க அமைத்து கொடுத்திருக்காங்க. ஸ்டேஷனுடைய நுழைவாயில அருமையான ஒரு எல்இடி டிஸ்பிளே புதிதாக வைத்திருக்கிறார்கள். அந்த எல்இடி டிஸ்பிளேல வந்து எந்தெந்த ட்ரெயின் எந்த பிளாட்ஃபார்ம்ல வரும், எத்தனை மணிக்கு இந்த திருவண்ணாமலை ஸ்டேஷனுக்கு வரும், எப்பொழுது செல்லும் அப்படிக்கான அதற்கான ஒரு டிஸ்பிளேயும் மிக சிறப்பாக அமைத்திருக்காங்க.
அதாவது கணக்கிலே இல்லாம அவ்வளோ வந்து அம்சங்கள் வந்து திருவண்ணாமலை ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து மேம்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும்போது மக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு இது பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால யூகிக்க முடியுது. ரயில்வே துறையில ஏற்பட்டிருக்கக்கூடிய முன்னேற்றத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில தான் மக்கள் நலனுக்காக இந்த ரயில் நிலையம் தரம் உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாமா?
நம்முடைய மதிப்புக்குரிய பாரத பிரதமர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி, இந்திய ரயில்வே துறை அமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலின்படி ரயில்வே வாரியம் கடந்த 11 ஆண்டுகளாக இந்த மிக சிறப்பான வகையில நாட்டு மக்களுக்கான எல்லா வசதிகளும் சிறப்பாக செய்து வந்துட்டு இருக்காங்க. படிப்படியாக ஒவ்வொரு ஏரியாவா ரயில்வே துறையில ஒவ்வொரு பணிகளாக ஸ்டேஷன்ஸ், ஏன்னா இதுலதான் வந்து எல்லா பயணிகளும் வந்து போறாங்க. பயணிகள் மாத்திரம் இல்லாம பயணிகளை அவர்களை கொண்டு விடுவதற்காக அல்லது கூட்டு செல்வதற்காக உறவினர்கள், நண்பர்கள், பெற்றோர்கள் அல்லது பிள்ளைகள் வருவாங்க. ஆக அனைவரும் வந்து செல்லக்கூடிய ஒரு இடம் வந்து இந்த ஸ்டேஷன். ஆக கிட்டத்தட்ட 1300 ரயில்வே ஸ்டேஷன்ஸ் இந்தியா முழுவதும் மிக சிறப்பான ஒரு கட்டமைப்பாக முதலாவது பயணிகளுக்கு, அந்த பயணிகளுக்கான எல்லா விதமான வசதிகள், பயணிகளை சார்ந்த நம்முடைய நாட்டு மக்களுக்கான ஒரு வசதிகள் உருவாக்கியிருக்காங்க. அதோடு கூட ட்ரெயின்ஸாக இருக்கட்டும், நீங்க வந்தே பாரத் சொல்றோம், அடுத்து அம்ரித் பாரத் ட்ரெயின்ஸ் வரப்போகிறது. இப்படி பல்வேறு விதமான சிறப்பு ரயில்கள், மிக வேகமாக செல்லக்கூடிய ரயில்கள், பல வகை வசதிகளை உள்ள ரயில்கள், இது அனைத்தும் வந்து இந்திய ரயில்வே துறையுடைய மிக சிறப்பான ஒரு பரிணாம வளர்ச்சியை கடந்த 10-11 ஆண்டுகளாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதனுடைய வெளிப்பாடாக, அதனுடைய சான்றாக, முத்தாய்ப்பாக இந்த அம்ரித் பாரத் ஸ்டேஷன் ஸ்கீம் அமைந்திருக்கிறது சொன்னால் மிகையாகாது.
நீங்க குறிப்பிட்ட மாதிரி ரயில்வே துறை வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் கண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக வந்து மக்களுக்கு பயணம் அப்படிங்கிறது ரொம்ப எளிதா இருக்கு, அவங்களுடைய வாழ்க்கை சூழலை வந்து எளிதாக்கி இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். நாளைக்கு 103 அம்ரித் ரயில் நிலையங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி திறந்து வைக்கக்கூடிய இந்த சூழல்ல இந்த அம்ரித் திட்டம் பத்தியும் திருவண்ணாமலை ரயில் நிலையத்துல மேம்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு வசதிகள் பற்றியும் மக்களுக்கு நீங்க நிறைய பயனுள்ள விஷயங்களை சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.